சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பார்த்தோம்னா கௌதமை விசாரிக்கிறதாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணு ஃப்ரெண்டையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது கௌதமோட மூணு ஃப்ரெண்டையும் விசாரிக்கணும் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் இதை கேட்டதுமே சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, என்ன இவர் அண்ணன் இவங்க நினச்ச மாதிரிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் விசாரிக்க முடியுமா என்ன? கோர்ட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அன்னைக்கு தான் சண்முகத்துக்கு இதை பற்றிலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தடவை அவங்களுக்காக நீங்கள் சைட்ஸ் கொடுத்தீங்க, அதுக்காக நினச்சப்பெல்லாம் வந்து இந்த மாதிரிக்கு கோர்ட்டில் யாரை வேணாலும் விசாரிக்கணும்னா எப்படி ஆகும், அதனால அவங்க மூணு வரையும் விசாரிக்க கூடாது அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து நீதிபதி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சண்முகமும் சிரிக்கவும் அப்போ சிவனாண்டி வைஜெயந்திக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுக்காக இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஃபிளாஷ்பேக்காக ஒரு கதையை வந்து நீதிபதி வந்து சொல்றாங்க. அப்போ பார்க்கும்போது சண்முகமும் முத்துப்பாண்டி பரணி இவங்க மூணுமே நீதிபதியை பார்க்குறாங்க. பார்க்க வரும்போது கௌதமோட ஃப்ரெண்டு மூணு வரையும் அங்கே அழைச்சிட்டு வரவும் எதுக்காக நீங்கள் இப்போ தனியாக வந்து என்னை சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு நீதிபதி கேட்கும்போது அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, இவங்க மூணு வரையும் நாளைக்கு நான் விசாரணை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கு வந்து நீங்கள் எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, அது கோர்ட் ரூல்ஸ், நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் அங்கெல்லாம் போகணும், தனிப்பட்ட முறையிலலாம் இப்படி என்னை சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரிக்கு உங்கள் மூணு வரையும் நான் விசாரிக்க போகிறேன்னு சொல்லி தெரிஞ்சாக்கி கண்டிப்பாக வைஜெயந்தி மேடம் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, அதனால தான் இவங்கள விசாரிக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லவும் நீ என்ன சொல்கிற சண்முகம், ஏதாவது ஒரு தடவை வந்து உனக்காக வந்து நான் பரிஞ்சு பேசலாம், ஏன்னா உனக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியாதனால அதுக்காக இதுவே வந்து நீ உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம் வைஜெயந்தி மேடத்தை பற்றி நான் வந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி பற்றி சொல்கிறாங்க. வீராவுக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக வைஜெயந்தி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அப்போ கௌதமோட ஃப்ரெண்டு மூணு பேரும் அவங்களும் சொல்றாங்க, ஆமா அந்த கௌதம் வந்து நல்லவன் கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்டு தான் நாங்க, அவனுடைய பணத்துக்காகவும் அவன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரிக்கு எது கேட்டாலும் உதவி பண்ணுவான், அதுக்காகவும் தான் நான் அவங்க கூட இருந்தோம், ஆனா அது நான் அதை பயன்படுத்தி அவன் வந்து இந்த மாதிரிக்கு சிவபாலனை எங்களை வந்து கல்யாணத்தன்னைக்கு அழைச்சிட்டு வந்து இப்படி ஒரு வீட்டில் வந்து அடைச்சி வைக்க சொன்னா நாங்களும் அடைச்சி வச்சோம், இது எல்லாத்துக்கும் காரணம் வீராவை கௌதம் கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதுக்கு பிறகு இவங்க குடும்பத்தை பழி வாங்கணும், இதுதான் அவங்களுடைய திட்டமே அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து நீதிபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க மூணு வரையும் நான் விசாரிக்கணும், அது வந்து கோர்ட்ல யாருக்குமே தெரியக்கூடாது, அந்த நேரம் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அப்போ சண்முகம் சொல்றது எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா அதாவது தப்பு பண்ணினவங்களை ஆதாரத்தோட நிரூபிக்கணும், பிடிக்கணும், அதுக்கு நம்ம சண்முகத்துக்காக இந்த உதவி உதவி செய்யறது எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி நினைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பர்மிஷனும் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பிளாஷ்பேக்கா அவங்க நினைக்கவும் இதை வந்து இப்போ கேட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த சண்முகம் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
இதனால அந்த மூணு பேரையும் விசாரிக்கலாம் தாராளமா அப்படின்னு சொல்லவும் இதனால சிவனாண்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா அந்த மூணு பேரையும் விசாரிக்க கூப்பிடுறாங்க. அப்ப கௌதம் வந்து கோர்ட்டுன்னு கூட அவங்க பார்க்காம இவங்க மூணு பேரையும் மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்க பாரு, எனக்காக ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் உங்க மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கௌதம் சொல்லவும் இதை கேட்டதுமே நீதிபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கௌதம், இது கோர்ட்டாக்கும் வீடு கிடையாது, ஏன் முன்னாடியே இவங்களெல்லாம் இந்த மாதிரிக்கு நீ வந்து இது பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதி வந்து பார்த்தோம்னா கௌதமை வந்து அவங்க வார்ன் பண்றாங்க. அடுத்து இவங்க மூணு பேர்ட்டையும் வந்து சண்முகம் வந்து விசாரிக்கவும் அவங்க மூணு பேருமே எல்லா உண்மையும் சொல்றாங்க. ஆமா, இந்த கௌதம் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறான், இவன் பண்ணின தப்புக்கு தான் தோரா வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறான், அவருடைய தங்கச்சி தான் இந்த மாலதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லவும் இது கேட்டதுமே வைஜெயந்திக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, எனக்குன்னு இருந்தது என் பையன் ஒருத்தன் தான், அவனையும் வந்து இவன் உள்ள தள்ளிடுவான் போலுக்கு, இப்ப இதெல்லாம் வந்து விசாரிச்சு நீதிபதி வந்து தீர்ப்பு வழங்கினாக்கி கண்டிப்பா என் பையன் ஆயுசுக்கும் உள்ளதான் கிடக்கணும், ஐயோ என் பையனுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து ரொம்பவே வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாலதியும் துரையோட போட்டோவும் வந்து கௌதம் கிட்ட காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து நீதிபதி சொல்றாங்க, இப்போ இவங்களை பத்தி தானே இவங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கவும், ஆமா மேடம் இன்னும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருக்குது, அதனால தான் கௌதம் கிட்ட இந்த போட்டோவை நான் காட்டினேன் அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்தது கௌதம் என்ன சொன்னாலும் சரிதான், இவன் கையும் களவுமா சிக்க வச்சிருவான், என் பையனை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நீதிபதி பார்த்தோம்னா சாப்பாடு இடவலை, அதுக்கப்புறம் இந்த கேஸை வந்து நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்துதான் வந்து இங்க துரையை தான் காட்டுறாங்க. துரையை வந்து வீரா வந்து அவங்கள வந்து அதாவது பாதுகாத்து வச்சுட்டு இருக்கிறாங்க ஒரு காரில். அப்போ வந்து துரைக்கிட்ட வந்து வீரா சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் உள்ளே போக வேண்டியது இருக்கும் கோர்ட்டுக்குள்ளுக்கு அப்படிங்கவும் சரிதான் வீரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சரி நீங்கள் வந்து காருக்குள்ளே இருக்கிறது யாரும் பாத்திர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரை லாக் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரம் பார்க்க சண்முகமும் பரணியும் வரவும் துரை பத்திரமா தானே இருக்கிறான் வீரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா காருக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வைஜெயந்தி வராங்க. வந்ததுமே சண்முகத்திட்ட போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனே உள்ள தள்ளுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா என்ன, எங்க பாரு என்னை பத்தி உனக்கு முழுசா தெரியாது, என்னுடைய இதை ஆரம்பிச்சோம்னா ஆட்டத்தை ஆரம்பிச்சோம்னா அதுக்கப்புறம் நீ தாங்கிக்கிட மாட்டே அப்படிங்கவும் அப்ப சண்முகம் சொல்றாங்க, பரவாயில்ல மேடம், நீங்க என்னன்னாலும் ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் நான் பாக்குறதுக்காக தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும் தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா அந்த தண்டனையை அனுபவிக்க தான் செய்யணும், அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது, நீங்க இவ்வளவு நாள் ஒன்று தப்பிச்சிருக்கலாம், எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க மேல பழி சுமத்திக்கிட்டு நீங்க தப்பிச்சிருக்கலாம், ஆனா இப்போ வந்து நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம் நேரம் வந்துருச்சுது, அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் நீங்களே இதை ஆரம்பிச்சு வச்ச விளையாட்டு தான் இப்போ வந்து முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சிரிக்கவும் இதை கிட்டதுமே வந்து வைஜெயந்தி சொல்றாங்க, என்ன இப்போ வந்து உன் பக்கம் காத்து வீசிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே என்ன, எங்க பாரு என்னை பத்தி தெரியாது, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது வந்து நடந்துன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, ஒழுங்கு மரியாதையா என் பையன் மேல நீ வந்து இந்த மாதிரிலாம் விசாரணை பண்றதை இதோட நீ நிறுத்திக்கோ அப்படிங்கிறாங்க.
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ தானே நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், அடுத்து நீங்க இருக்கிறீங்க, இன்னும் தான் என்னோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது இடைவெளிக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வைஜெயந்திக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இப்போ சிவனாண்டிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவனாண்டி நீங்க என்ன தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய லாயர்னு சொல்லிட்டு இந்த கேஸை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சேன், ஆனா இப்போ என்னன்னா என் பையனை தூக்கி உள்ள வைக்கிற மாதிரி இருக்குது, அடுத்தது அவன் என்கிட்ட வாரான், ஆக மொத்தத்துல எங்க குடும்பத்தையே தூக்கி உள்ள வைக்க போறான், இதுக்காகவா நான் உங்களை வந்து அதாவது இந்த கேஸை எடுத்து நடத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் உங்களை நம்பி நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லவும் அப்ப வந்து சிவனாண்டி சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் மேடம், இந்த கேஸ் இவ்வளவு தூரம் போகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை, ஆனா சண்முகம் எந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவளை சமாளிக்கிறது எனக்கே பெரிய விஷயமா இருக்குது, இப்ப அடுத்தது அவன் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல, எப்படிலாம் அவன் கே அதாவது கேள்வி கேட்டு மடக்க போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கிறேன், எனக்கே ரொம்ப குழப்பமா இருக்குது, அடுத்து அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. பாருங்களேன், இந்த மூணு பேரையும் வந்து கூட்டிட்டு வர்றதுக்காக நீதிபதி கிட்ட நேத்தைக்கே வந்து இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான், இதுக்கெல்லாம் வந்து இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், என்ன சிவனாண்டி எப்ப பார்த்தாலும் இப்படியே நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க சொல்லி சொல்லி என் பையனை உள்ள அனுப்பிட்டீங்க, இப்ப என்னையும் அடுத்து உள்ள அனுப்பிட்டீங்கன்னா என்ன எப்படி ஆகும், எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும், என் பையனை எப்படியாவது காப்பாத்தணும், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் யாரையும் சும்மா விட மாட்டேன், என் பையனோட நிலைமைக்கு காரணமான ஒருத்தர் கூட நான் சும்மா விட மாட்டேன், உங்களையும் சேர்த்துதான் அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லும் போது நான் அமைதியா இரு இது இருக்கட்டும், ஆனா அடுத்து என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்க குழப்பத்தோட ரொம்பவே இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கோர்ட் ஆரம்பிக்க போது அப்படின்னு சொல்லவும் அப்ப வந்து பரணி வந்து சொல்றாங்க, இங்க பாரு வீரா, நான் சொல்லக்கூடிய நேரத்துக்கு கரெக்டா வந்து நீ துரையை அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து துரையிட்ட சொல்றாங்க, இங்க பாரு துரை, அதாவது வீரா அழைச்சிட்டு வர வரைக்கும் நீ வெளியே வந்துடவே கூடாது அப்படிங்கும்போது, சரி சண்முகம் நீ சொல்ற மாதிரிக்கு நான் வெளியே வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நீதிபதி வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, இன்னும் அடுத்தது நீங்கள் யாரை விசாரணை பண்ணணும் அப்படிங்கும்போது முக்கியமான ஒருத்தரை விசாரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணி பார்த்தோம்னா வீராவுக்கு மெசேஜ் அனுப்பி விடுதாங்க, துரையை அழைச்சிட்டு வர சொல்லி. இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே பதட்டமாக இருக்கிறாங்க. அடுத்து யாரை விசாரிக்கிறதுக்காக அழைச்சிட்டு வர போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தியும் சிவனாண்டி எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கவும் துரையை தான் வந்து வீரா வந்து அழைச்சிட்டு வராங்க. துரையை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, மாலதியோட அண்ணன் துரையாச்சே, இவனை எப்படி வந்து விசாரிக்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்தான், இவன் உள்ளேலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா துரையை வந்து சண்முகம் விசாரிக்கிறதுக்காக போறாங்க. இதை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டி வந்து அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க. ஆனா கண்டிப்பா எப்படியும் சண்முகம் தான் வந்து துரையை விசாரிக்கிறதுக்கு நீதிபதி அனுமதி கொடுப்பாங்க. அடுத்துதான் அவங்க என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.